நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி பெற இறைவனை வேண்டுகிறேன். Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நந்தி பகவானுக்கு பூ வைப்பது போல் கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும், நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக, அதாவது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக விரிவாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் கமெண்ட் பண்ணவங்களுடைய ஒரு கமெண்ட்டை ரிப்ளை பார்க்கலாம் வாங்க. கோவிலில் கொடி ஏற்றுவது போல கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அப்படி ஒரு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் நல்ல முறையில் வெற்றி பெறும் அப்படிங்கிறதும், அந்த பிஸ்னஸை எந்த தயக்கமும் இல்லாமல் நீங்கள் முழு முயற்சியோடு ஈடுபடுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தாங்க இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். நண்பர்களே, உங்களுடைய கமெண்ட்டும் இந்த மாதிரி தெளிவான விளக்கத்தோடு நான் வீடியோவில் போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிட்டா போதுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நான் ரிப்ளை பண்ணுறதும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். நந்தி நம்ம கனவுல வருது அப்படின்னா ஒவ்வொரு விதத்துலேயும் நமக்கு அதுக்கு பலன்கள் மாறுபடுங்க. இந்த பலன்கள் வந்து நல்லதாக இருந்தால் ஓகே, அதே வந்து கெட்டது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு அதுக்கான பரிகாரத்தை இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இந்த நந்தி வந்து உங்கள் கனவுல வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நந்தி கனவுல வருது அப்படின்னா ரொம்ப நல்லது, நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். அதுவே வந்து நந்தி நந்தி பகவானுக்கு பூ வைக்கிற மாதிரி, நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல பூ வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பூ வைக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்க, இந்த காரியம் நடக்கணும்னு நினச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த காரியம் வந்து கூடிய விரைவில் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு அறிவுறுத்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். இதே வந்து நந்தி வந்து உங்களை முட்டுற மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கனவு வந்தால் நீங்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ, ஒரு வேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லை அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கலாம், அல்லது புதுசாக வீடு கட்டணும்னு நினச்சிட்ருக்கலாம், இல்லை பு கட்டின வீட்டை வாங்கலான்னு ஐடியா பண்ணிகிட்ருக்கலாம், இல்லை பிஸ்னஸை டெவலப் பண்ணலான்னு ஐடியா இருக்கலாம், இல்லை யாரையாச்சும் உங்களுடைய தொழிலில் பார்ட்னராக சேர்த்துக்கலாம்னு இந்த மாதிரி ஒரு யோசனையில் இருக்கீங்க அப்படின்னா இதில் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். இதை எல்லாமே நல்லா அலசி ஆராய்ஞ்சு நம்பகத்தன்மையானவங்கள அவங்க நம்ம இதை பண்ணுறதுனால பின் பின் நாட்களில் நமக்கு எதுவும் பிரச்சனைகள் வராதா அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா இதுக்கான செயல்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தங்க.
இதே வந்து நந்தி வந்து உங்ககிட்ட பேசுதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட பேசுது, ஆனால் என்ன பேசுது ஏது பேசுதுன்னா உங்களுக்கு தெரில. ஆனால் உங்ககிட்ட வந்து பேசுகிற மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து எச்சரிக்கை பண்ணுது. நீங்கள் யார்கிட்டயாச்சும் புதுசாக ஒருத்தர்கிட்ட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லை பழக்க வழக்கத்தில் இருக்கீங்க, இல்லை யாரு கூடயாச்சும் ஆல்ரெடி வந்து ரொம்ப நம்பிக்கையானவங்க நம்பிட்டு இருக்கீங்க, உங்களுடைய பர்சனல் விஷயத்தை எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு மட்டும் நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு சம்மந்தமான எந்த ஒரு பர்சனலையும் ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி தொழில் ரீதியான லாபம் வரக்கூடியது, உங்களுடைய வரவு செலவு, இது எதையுமே வந்து மற்றவங்க கிட்ட இப்போதைக்கு ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். எதனாலனா அவங்கனால பின் நாட்களில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அது இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். நண்பர்களே, உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை பற்றி அதுக்கான விளக்கத்தை என்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் உடனுக்குடனே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு டைப் பண்ணி அமுச்சு விடுங்க. உங்களுக்கு கனவு பலன் குரூப்பில் சேர்வதற்கான டீட்டெயில் அனுப்பப்படுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நந்தி சிரிக்கிறது மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய செயல்களில், அதாவது உங்ககிட்ட ஒருத்தர் பேசுகிறாங்க பழகுறாங்கன்னா முன்னாடி நல்லா சிரித்து பேசி நீங்கள் ரொம்ப நல்லவங்க, நீங்கள் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க, இவ்வளோ நல்லவங்களாக இருக்கீங்களே அப்படின்னு உங்களை ரொம்ப ஓவராக ஒருத்தவங்க புகழ்ந்துட்டுருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் முழுசாக நம்பிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது அவங்க விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு அர்த்தங்க. இந்த மாதிரி ஓவராக உங்களை புகழ்கிறதே வந்து உங்களையே ஏமாத்துறதுக்கும் நீங்கள் வந்து அவங்கள முழுசாக நம்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த செயல்களை செஞ்சிட்ருக்காங்க இவங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான். இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா அதுக்கான சில பரிகாரங்களும் இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நந்தி மேலே உட்காந்து நீங்கள் போகிற மாதிரி, நந்தி மேலே இப்போ யானை மேலே உட்காந்து சவாரி செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நந்தி மேலே உட்காந்து நீங்கள் சவாரி செய்கிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
நீங்கள் எடுத்த காரியத்தில், நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா அங்கே ச உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். இல்லைன்னா இப்போ பார்த்துட்ருக்கிற வேலையை விட உங்களுக்கு அதிக சம்பளத்தில் உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய பணிகளில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுதுங்க. அதனால ரொம்பவுமே நல்லது தான். இதே வந்து நந்தி வந்து நமக்கு மாலை போடுற மாதிரி, நந்தி மாலை வந்து நமக்கு போடுற மாதிரி கனவு கண்டுச்சுன்னா, நீங்கள் வந்து மற்றவங்க இது நாள் வரைக்கும் நீங்கள் செஞ்ச செயலுக்கு உங்களை யாருமே பாராட்டாமல் இருக்காங்கன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. அதே மாதிரி நந்தி வந்து உணவு கொடுக்குற மாதிரியான கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நீங்கள் நந்திக்கு உணவு கொடுத்தாலும் சரி, இல்லை நந்தி வந்து உங்களுக்கு உணவு அளித்தாலும் சரி, இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா பொருளாதார உயர்வு ஏற்படும் அப்படிங்கிறது அர்த்தங்க. இதே நந்தி கோபமாக பார்க்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் நம்பாமல் அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்பி அதை நீங்கள் அதுக்கான செயல்களை செய்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இந்த மாதிரி ஒரு கனவு வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறனால இதுக்கான சில பரிகாரத்தையும் இந்த வீடியோ இறுதியில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுவே வந்து நந்தி தன்னோட குட்டியோடு இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி, அதாவது கன்று குட்டி அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஜோடியோடு இருக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். இப்போ நம்ம இந்த நந்தி வந்து கனவுல வர்றதுனால நம்ம சில இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொன்னோம் இல்லைங்களா. அவங்களாம் வந்து என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நண்பர்களே, நிறைய பேர்த்துக்கு இந்த கனவு வர்றதுனால ரொம்பவுமே வந்து பயந்துடுறாங்க. அதுவும் நல்ல கனவாக இருந்தால் ஓகே, கெட்ட கனவாக இருந்தால் ரொம்ப பயந்துடுறீங்க. அது வந்து கமெண்ட்லேயே எனக்கு நிறைய பேர் தெரியப்படுத்துகிறீங்க. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவில் அந்த கனவுக்கான பரிகாரம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்க வேணாம், பயப்பட வேணாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். இப்போ நந்தி இந்த மாதிரி கனவுல வந்து உங்களுக்கு கவனமாக இருக்கிறது, எச்சரிக்கையாக இருக்கிறது, அந்த மாதிரியான பலன்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா அவங்க மட்டும் என்ன பண்ணுங்க அப்படின்னா, முடிஞ்சால் பிரதோஷ நாட்களில் வந்து நந்தி வழிபாடு பண்ணுங்க. அது முடியாதவங்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அல்லது திங்கட்கிழமை நாட்களில் வந்து நீங்கள் வந்து போயிட்டு சிவனையும் நந்தியும் வழிபாடு, அதாவது நார்மலாக வந்து ஒரு பூவோ இல்லை வந்து உங்களால் முடிஞ்சதை ஏதாவது வந்து நந்திக்கு வாங்கி நீங்கள் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் வாங்க. அது வந்தாலே போதும். இல்லைங்க என்னால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து நந்தி பகவானை மனசார நினச்சிக்கிட்டு சிவபெருமானையும் மனதார நினச்சி வேண்டிக்கிட்டு நல்லபடியாக வாழ வைங்க, எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் காத்தருளுங்க அப்படின்னு சொல்லி மட்டும் மனதார வேண்டிக்கோங்க. எந்த ஒரு இடர்பாடுகளும் வராது. அப்படி இடர்பாடுகள் வந்தாலும் உங்களுக்கு அது பெரிய அளவில் பாதிக்காமல் உங்களைய முன்கூட்டியே காத்து அருளும் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க யாருக்காவது நந்தி கனவுல வந்திருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் அனுபவத்தை. மற்றவங்களுக்கும் அது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.